மறைந்த முன்னாள் முதல்வர் Jayalalitha-வின் 76வது பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக தலைமை அலுவலகத்தில் உள்ள அவரது சிலைக்கு Edappadi Palanisamy மலர் தூவி மரியாதை செய்தார். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் நமது செய்தியாளர் குணசேகரன். குணசேகரன், முழு விவரம்.
வணக்கம். அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் பொதுச் செயலாளர், அதே போன்று முன்னாள் முதலமைச்சர் Jayalalitha-வின் 76வது பிறந்த நாளை முன்னிட்டு ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய தலைமை அலுவலகத்தில் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரது சிலைகளுக்கு Edappadi Palanisamy மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதையினை செலுத்தி வருகிறார். அதனைத் தொடர்ந்து கட்சியினுடைய கொடியினையும் ஏற்றி வைத்து தொண்டர்களுக்கு இனிப்புகளை பொதுச் செயலாளர் Edappadi Palanisamy வழங்கி வருகிறார். 76வது பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுகவினுடைய தலைமை அலுவலகத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகள் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. முதற்கட்டமாக எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா சிலைகளுக்கு மாலை அணிவித்ததோடு கட்சியினுடைய கொடியினையும் ஏற்றி வைத்த பின்னர் இனிப்புகளை வழங்கி அதன் பிறகாக மருத்துவர் அணி தரப்பில் இருக்கக்கூடிய மருத்துவ முகாமினையும் Edappadi Palanisamy தொடங்கி வைக்கிறார். அதே போன்று அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் ஏற்பாட்டில் 76 கிலோ கேக் இருக்கக்கூடிய அந்த கேக்கினையும் Edappadi Palanisamy வெட்டி தொண்டர்களுக்கு அந்த கேக்கினையும் வழங்க இருக்கிறார். அதன் பிறகாக அதிமுக சார்பில் நலத்திட்ட உதவிகளும் அன்னதான நிகழ்வுகளும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அதனையும் Edappadi Palanisamy அருகில் இருக்கக்கூடிய ஒரு திருமண மண்டபத்தில் நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் அந்த நலத்திட்ட உதவிகளை வழங்க இருக்கிறார். அதன் பிறகாக ஏழை எளிய மக்களுக்கு அந்த அன்னதான வழங்கக்கூடிய அந்த நிகழ்ச்சிகளையும் Edappadi Palanisamy தொடங்கி வைத்திருக்கிறார். இது குறித்தான இந்த வாழ்த்து மடல் என்பது நேற்று Edappadi Palanisamy தரப்பிலிருந்து வெளியிடப்பட்டிருந்தது. அந்த வாழ்த்து மடலில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் Jayalalitha-வினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு வரக்கூடிய அந்த நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற்று எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரது கனவுகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு வாழ்த்து மடலினையும் ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் Edappadi Palanisamy அந்த வாழ்த்து மடலின் மூலமாக தெரிவித்திருக்கிறார். இதே போன்று Jayalalitha-வினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு வரக்கூடிய 5 தினங்களுக்கு ஒவ்வொரு மாவட்டங்களிலும் பல்வேறு பொதுக்கூட்டங்களை நடத்த வேண்டும், பல்வேறு நிகழ்ச்சிகளில் ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் எனவும் Edappadi Palanisamy ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மாவட்ட செயலாளர்கள், அதே போன்று முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஏற்கனவே Edappadi Palanisamy அறிவிப்பின் மூலமாக தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் அதிமுகவினுடைய தலைமை அலுவலகத்தில் Edappadi Palanisamy Jayalalithaa மற்றும் எம்ஜிஆர் சிலைகளுக்கு மாலை மலர் தூவியும் மாலை அணிவித்தும் கட்சியினுடைய கொடியில ஏற்றி வைத்தும் Jayalalitha-வின் பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.